Hello guys, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முலாம்பழம் ஜூஸ் தான் வந்து போட போகிறோம். ஸோ முலாம்பழத்தை பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். அதை வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே உள்ள சீட்ஸ் எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்ணிக்கணும். ஸோ சீட்ஸ்லாம் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் ஒரு கரண்டி, ஸ்பூனு எதையாச்சும் வச்சு, இல்லைனா கத்தியை வச்சே நீங்கள் வந்து இதில் உள்ளே உள்ளதெல்லாம் எடுத்துக்கலாம், பழங்களை மட்டும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை வந்து நம்ம சும்மா சாப்பிட்டாலும் நல்லது ரொம்பவே. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப இருக்காது. ஆனால் வந்து சும்மாவும் எனக்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். இப்போ நம்ம வந்து ஜூஸ் போட போகிறோம். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு ஜார் எடுத்து அதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து சுகர் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து சுகர் வந்து கொஞ்சம் கம்மியாகவே வந்து போட்டுக்கோங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா சுகரில் வந்து சர்க்கரை கலந்து வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால வந்து ப்ரௌனிஷாக வந்து வரும். ஸோ ரெண்டையுமே கலந்து தான் நாங்கள் வந்து எப்போவுமே யூஸ் பண்ணுவோம், டீக்கெல்லாம் எல்லாத்துக்குமே வந்து. ஸோ அதனால தான் ஜூஸ்க்குமே வந்து அதே இதை யூஸ் பண்ணியாச்சு. கலந்து கலந்து டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா தான் இருக்கும். சுகரை மோஸ்ட்லி வந்து கம்மியாகவே வந்து போட்டுக்கோங்க ஜூஸ்க்கெலாம். ஏன்னா நம்ம வந்து அப்போ தான் ஹெல்த்தியாக வந்து குடிக்க முடியும். ரொம்ப சுகர் போட்டு இனிப்புக்காண்டி வந்து நம்ம சில்லுன்னு அடிக்கிற வெயிலுக்காண்டி வந்து குடிக்கிறது வந்து ஹெல்தி இல்லை. அப்போதைக்கு வேணால் உங்களுக்கு சில்லுன்னு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் வந்து ஹெல்தி கிடையாது. ஸோ முடிஞ்ச அளவு சுகரை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்க பாலில் வந்து ஊற்றிக்கலாம். இது பார்த்திங்கன்னா காய்ச்சின பால் தான், காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அந்த பாலில் வந்து அரைச்சது எல்லாத்தையும் ஊற்றிக்கலாம். ஒரு ஐஸ் கட்டி பார்த்திங்கன்னா நாங்கள் எடுத்து வச்சுருந்தோம் ரெடியாக, ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருந்தோம். அது ஐஸ் கட்டி போடாமல் தான் குடிக்கணும், தான் இன்னும் ஹெல்தி. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தாகமாக இருந்துச்சு. ஸோ ரொம்ப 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 வெயிலுக்கு அதுக்கும் ரொம்ப தாகமாக வறட்சியாக இருந்துச்சு. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்க ஐஸ் கட்டி எடுத்து அப்படியே வந்து போட்டுட்டேன். உடைக்க முடியல என்னால். ஸோ உடச்சி தான் வந்து போட்டு எங்கள் அம்மா செய்வாங்க. எனக்கு பார்த்திங்கன்னா உடைக்க முடியல. ஸோ அதனால் அப்படியே போட்டுட்டேன். ஆனாலும் சில்லுன்னு ஆயிடுச்சு, நல்லா தான் இருந்துச்சு டேஸ்ட்டாக. ஸோ நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பால் மட்டும் வந்து கொஞ்சம் தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பால் இல்லாமல் நீங்கள் வந்து தண்ணியிலையுமே வந்து இந்த ஜூஸ் போட்டு அடித்து குடிக்கலாம், நல்லா தான் இருக்கும். ஸோ இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி. இந்த வெயிலுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து குளிர்ச்சி தரும் முலாம்பழம். அதே மாதிரி ரொம்பவும் வந்து எடுத்துக்கக்கூடாது முலாம்பழம். ஏன்னா வந்து ரொம்ப குளிர்ச்சி தரனால நம்ம உடம்புக்கு பார்த்திங்கன்னா ஏற்றுக்காது, சளி பிடிச்சி ஜுரம் வர வாய்ப்பு இருக்குது. இந்த வெயில்லையும் யாருக்கு ஜுரம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது அவ்வளோ குளிர்ச்சி. ஸோ அதனால் தொடர்ந்து குடிக்காமல் நீங்கள் கேப் விட்டு கேப் விட்டு வாரத்தில் 2 நாள் அந்த மாதிரி வந்து கூட குடிக்கலாம். ஏன்னா ரொம்ப சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு சளி பிடிச்சிக்கும், ஜுரம் வந்துக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஆனால் குடிக்காமல் விட்டுறாதீங்க, ரொம்பவே வந்து ஹெல்தி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.